வணக்கம். ஒலிம்பிக் போட்டியானது தற்பொழுது பாரிஸ் நகரத்தில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகள் தொடர்ந்து பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வரை 3 வெண்கல பதக்கங்களை மட்டுமே இந்தியா வென்றிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் 69 கிலோ மற்றும் 50 கிலோ எடைப்பிரிவில் இந்திய வீராங்கனைகள் மல்யுத்த பிரிவில் போட்டியிட்டு வருகின்றனர். இதில் 69 கிலோ பிரிவில் போட்டியிட்ட நிஷா அவர்கள் அதிர்ச்சி தோல்வியுற்றார். அதைத் தொடர்ந்து 50 கிலோ பிரிவில் போட்டியிட்ட வினோஜ் போகஸ் அவர்கள் பார்த்தோமேனால் அடுத்தடுத்த சுற்றுகளில் வெற்றி பெற்று அவர் தற்பொழுது இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருப்பதாக நேற்று இரவு ஒரு செய்தியானது இந்திய ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக இந்தியன் ஒலிம்பிக் கமிஷனானது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. குறிப்பாக அவர் 50 கிலோ எடை இருக்க வேண்டிய சூழ்நிலையில் 100 கிராம் எடை அதிகமாக இருப்பதாக கூறி அவரை தற்பொழுது திடீரென தகுதி நீக்கம் செய்திருப்பது இந்திய ரசிகர்களை மட்டுமல்லாது மல்யுத்த ரசிகர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக வெள்ளி அல்லது தங்கம் பதக்கம் வெல்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் இதுவரை எந்த ஒரு தங்க பதக்கமோ வெள்ளி பதக்கமோ இந்திய அணி வீரர் வீராங்கனைகள் வெல்லவில்லை. 3 வெண்கல பதக்கங்கள் மட்டுமே வென்று பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக மனு பாக்கர் அவர்கள் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் 2 வெண்கல பதக்கங்களை வென்றிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவரை தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக வந்து சேர்ந்திருக்கிறது. இதனால் இந்தியா பதக்கம் வெல்லக்கூடிய அந்த வாய்ப்பானது தற்பொழுது பறிபோயிருக்கிறது. நேற்று பார்த்தோமேனால் இந்திய அணி ஹாக்கி போட்டியில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் என எதிர்பார்க்கப்பட்டது. இதில் தங்கம் அல்லது வெள்ளி பதக்கம் கிடைக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிலும் பார்த்தோமேனால் ஹாக்கி அணியானது அதிர்ச்சி தோல்வியுற்றது. தற்பொழுது வினேஷ் போகத் அவர்களும் தற்பொழுது தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது இந்திய ரசிகர்களுக்கு அதிர்ச்சிகரமாக ஒரு செய்தியாக இருக்கிறது. 50 கிலோ எடை இருக்க வேண்டும், அவர் 50 கிலோவிற்கு கூடுதலாக 100 கிராம், அதாவது 50 கிலோ என்று சொன்னால் அதே 50 கிலோ எடையை தான் அவர் சரியாக பராமரிக்க வேண்டும். ஆனால் அவர் 100 கிராம் எடை கூடுதலாக இருப்பதாக கூறி தற்பொழுது தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இதற்காக அவர் சைக்கிள் பயிற்சி, அதை நடைப்பயணம் உள்ளிட்ட அந்த பயிற்சிகளை எடுத்து வந்த நிலையில் தற்பொழுது இவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதாக தற்பொழுது இந்திய ஒலிம்பிக் கமிட்டியானது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது.
இதை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் வினேஷ் போகத் அவர்களுடைய அவருடைய பிரைவசியில் யாரும் தலையிட வேண்டாம் என்றும் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். அவர் உடனடியாக நாடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு திரும்பியதற்கு பின்பு அவர் இது குறித்து ஏதேனும் பத்திரிகையாளர் சந்திப்போ அல்லது அறிக்கையின் மூலமாக தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இந்தியா மல்யுத்த பிரிவில் முதன்முறையாக பெண் ஒருவர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது இதுவே முதன்முறை. இதற்கு முன்பு ஆண்கள் மட்டுமே முன்னேறிய நிலையில் தற்பொழுது பெண் ஒருவர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய நிலையில் அவர் தோல்வியுற்றிருக்கிறார். குறிப்பாக ரவுண்ட் 16 சுற்றில் ஜப்பானின் நம்பர் 1 வீராங்கனை அவரை தோல்வியடைய வைத்தார். அதே போன்று தொடர்ந்து உக்ரைன் வீராங்கனையுடன் போட்டியிட்டார். தற்பொழுது நேற்று இரவு நடைபெற்ற 10:30 மணியளவில் நடைபெற்ற அந்த போட்டியிலும் அவர் வெற்றி பெற்று அடுத்த ரவுண்டுக்கு சென்ற நிலையில் தற்பொழுது தகுதி நீக்கம் செய்து இந்த அறிவிப்பானது வெளிவந்திருக்கிறது.